அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள். COD facility இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம Attigai கம்மல் அதிரடி ஆஃபர் ப்ரைஸில் சூப்பராக டாலர் செயின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஓம் போட்ட டாலர் தான். நிறைய பேர் ஓம் இருக்க மாதிரியே டாலர் கேட்டிருக்கீங்க. மேலே பாருங்கள் வேலும் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான அழகான இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மைக்ரோபிளேட்டில் இருக்குது. நம்மளோட இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பவுமே எது மைக்ரோபிளேட் எது ஐம்பொன்னு ரொம்ப கிளியராகவே சொல்லிடுவேன். ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய இந்த மைக்ரோபிளேட் ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 இன்ச்சஸ் சைஸில் இருக்குது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே போடக்கூடிய இந்த அழகான செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் ME1 ME2 number போட்டிருக்கேன். அந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது இந்த அழகான ஐம்பொன் டாலர் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஒரு லாவெண்டர் கலரில் இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் இதுக்கு கான்ட்ராஸ்டான ட்ரெஸ் கலர் போடும்போது அதுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செயினும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு டிசைனில் இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி மைக்ரோ பிளேட்டில் வரக்கூடிய இந்த ஷார்ட் செயின் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் சைஸில் இருக்கும். அழகான ஒரு பால் செயின் டிசைனில் இருக்குது. இதெல்லாம் வந்து லிமிடெட் ஸ்டாக் தான். பிடிச்சிருந்தா உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் மெசேஜஸ் பார்க்க முடியறதில்ல. ஸோ கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கதோ இந்த அழகான ஒரு ஃபிஷ் டாலர் தான். இது நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. அகைன் கேட்டதால் தான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த micro plate chain and dollar எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு வெறும் 370 ரூபாய் தான். ரொம்ப குவாலிட்டி சூப்பராக அழகாக இருக்கக்கூடியது. மீன் டாலர் வந்து ரொம்ப அதிர்ஷ்டம்னு நிறைய பேர் பிடிச்சி வாங்கியிருந்தீங்க. அதனால தான் ரீஸ்டாக் பண்ணிட்டு உங்களுக்கு அகைன் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு micro plate chain with dollar தான். இது பார்த்தீங்கன்னா ஓம் கீழே அழகாக முருகான்னு எழுதியிருக்கும், வேலும் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க ஜென்ஸ்க்கு கண்டிப்பாக கிஃப்டாக கொடுக்கலாம். இது வந்து full and full premium quality micro பிளேட்டில் வரும். இந்த பெண்டன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு தின் பேட்டர்னில் இருக்கும், ரொம்ப தடியாலாம் இருக்காது. பட் குவாலிட்டி ரொம்ப நல்லாவே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ட்ரெஸ் மேலே பார்க்கும்போது ரொம்ப அழகாக தனியாக தெரியும். ஸோ இந்த அழகான micro plate dollar with chain உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம நிறைய டாலர் செயின்ஸ் ரொம்ப அதிரடியான ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய ஃபெஸ்டிவல் சீசனுங்கிறதுனால தான் உங்களுக்கு நிறைய ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கேன். இதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர் எவ்வளோ பெருசாக இருக்க பாருங்கள். நல்லா பெரிய பெரிய டாலர் கூட வித் செயினோட உங்களுக்கு சேர்த்து 750 to 800 அந்த ரேஞ்சில் தான் நிறைய போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு ஆஃபர் ப்ரைஸில் இருக்கும்போது கண்டிப்பாக 2-3 டாலர் செயின்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் உங்களுக்கு செயின் வந்து மைக்ரோ பிளேட்டில் தான் வரும். டாலர்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன்னில் இருக்கும். நீங்கள் எங்கே வாங்கினாலுமே ஐம்பொன் டாலர் செயின் சொன்னாலுமே செயின் ஐம்பொன்னில் இருக்காது. இந்த டாலரோட டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நடுவில் வந்து ஒரு பறவை இருக்க மாதிரி வெறும் ரூபி கலர்லேயே உங்களுக்கு அந்த பறவையோட ஷேப் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் ஸ்டோன்ஸில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின். இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் பாருங்கள். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்கறதுக்கு லைட்டிங்கில் நார்மல் லைட்டிங்லேயே உங்களுக்கு தகதகன்னு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. White and ruby colour stones மட்டும் இருக்குது. அங்கங்கே உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன்ஸில் டிசைன் தான் இருக்குது. இதில் எதுவுமே பெருசாக உருவம்லாம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு இதோட செயின் பேட்டர்வே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியான ஒரு மைக்ரோ பிளேட் செயின் தான் அது. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 130 ஸ்டோன்ஸ் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நெருக்கமான ஸ்டோன்ஸ் இருக்குது. சூப்பரான ஒரு டாலர் செயின்னு சொல்லலாம். இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கம்மல், வளையல், Attigai, டாலர் செயின்ஸ்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ இது பிடிச்சிருந்தாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலும் ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒவ்வொரு நகைக்கும் ஒரு கொரியர் சார்ஜ் கேட்குறீங்க, அப்படிலாம் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் செயின் தான். இந்த ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவம்லாம் எதுவுமே இல்லை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன் அழகாக ரூபி கலர் ஸ்டோன்ஸ்லேயே உங்களுக்கு சைடில் வந்து ஒரு திலகம் மாதிரி ஒரு டிசைன் இருக்கும். எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒரு சூப்பரான ஒரு டிசைன் கட்டிங்கில் இருக்குது. இதோட செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு லோட்டஸ் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன் இது. இவ்வளோ அழகான ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய இந்த டாலர் வந்து நான் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே வாட்ஸ்அப் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் பெண்டன்ட் தான். பார்க்கறதுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த டாலர் மாதிரி இருக்கும். பட் இதோட ஸ்டோன் டிசைன் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட செயினும் நான் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். இந்த டாலரோட டிசைன் டீட்டெயிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நடுவில் ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்குது. அந்த ஒரு ஹார்ட் ஷேப் வரதுக்காக அந்த பெண்ட் பண்ணுற அந்த கர்வ் வந்து அவ்வளோ அழகாக தெரியுது. இதெல்லாம் நீங்கள் ட்ரெஸ் மேலே வச்சு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இவ்வளோ அழகான ஒரு டாலர் வித் இந்த 30 இன்ச்சஸ் செயின் எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு வெறும் 790 ரூபாய் தான். இதெல்லாம் கண்டிப்பாக ஆஃபர் ப்ரைஸில் மட்டும் தான் கிடைக்கும். எப்பவுமே இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக உடனே மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அற்புதமான ஐம்பொன் டாலர்னே சொல்லலாம். எவ்வளோ ஒயிட் ஸ்டோன் பாருங்கள், அதோட ஒர்க்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அதில் அங்கங்கே உங்களுக்கு எமரால்டு ஸ்டோன் வருது. கீழே மட்டும் தான் ஒரே ஒரு ரூபி கலர் ஸ்டோன்ஸ். அவ்வளோ அழகாக ஹைலைட்டாக தெரியுது. அந்த ஃபுல் ஒயிட் ஸ்டோன் டிசைன் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட செயின் குவாலிட்டி நீங்கள் பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. இவ்வளோ அழகான இந்த ஐம்பொன் டாலர் உங்களுக்கு நான் 30 இன்ச்சஸ் செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 டேஸில் டெலிவரி ஆகிடும். இல்லைனா நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி, அதாவது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் காசு தரேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 3 to 4 days ஆகும். கேஷ் ஆன் டெலிவரியில் நீங்கள் பார்சல் கொண்டு வரவர்கிட்ட காசு கொடுத்துட்டு நீங்கள் அந்த பார்சல் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் தான். இந்த டாலர்ஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உருவம்லாம் எதுவுமே கிடையாது. அந்த ஸ்டோன் டிசைனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. செயின் வந்து நான் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் தான் போட்டிருக்கேன். எல்லா டாலர்ஸுமே நான் உங்களுக்கு கையில் வச்சு காமிக்கிறதுக்கு காரணமே உங்களுக்கு வந்து சைஸ் புரியணுங்கிறதுக்காக தான். இதுவே நான் உங்களுக்கு ஒரு கலர் டார்க் கலர் ட்ரெஸ்ஸில் வச்சு காமிச்சேன்னா அதோட குவாலிட்டி உங்களுக்கு அவ்வளோ அழகாக சூப்பராக தெரியும். ஆனால் உங்களுக்கு சைஸ் புரியாது. இப்படி காட்டும்போது உங்களுக்கு சைஸ் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவும் இருக்காது, சின்னதாகவும் இருக்காது, ஒரு மீடியம் சைஸில் இருக்கும். இது வந்து நான் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயின் தான் கொடுத்துருக்கேன். எல்லாருக்குமே எப்பவுமே பிடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான செயின் மாடல் தான் அது. வெறும் 700 ரூபாய்க்கு இவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மைக்ரோ பிளேட் செயின் வித் இந்த ஐம்பொன் டாலர் எல்லாமே கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பறவைகள் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதோட ரெக்கையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக அழகாக விரிஞ்சு ஒரு டாலர் ஷேப்பில் ஃபுல்லாக ஒரு ஃபார்மாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மல்டி கலர் ஸ்டோன்ஸில் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பெண்டன் போர்ஷன் செயினோட கனெக்ட் ஆகிற அந்த இடத்துல உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ரொம்ப கிராண்ட் லுக்கில் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இந்த அழகான ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா நிறைய இலைகள் வந்து சேர்ந்து அப்படியே ஒன்றா ஒன்று ஒன்று கனெக்ட் ஆகி ஒரு டாலராக ஃபார்ம் ஆன மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன். வெறும் ஒயிட் அண்ட் எமரால்டு கலர் ஸ்டோன்ஸில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைனில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயினில் கொத்து காமிச்சிருக்கேன். ரொம்ப சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ்னே சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா நகைகளையுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக ஒருத்தர் வீடியோ எடுங்க, ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் கொரியர் சைடில் ஏதாவது இஷ்யூஸ்னா கூட நம்ம செக் பண்ண முடியும். கொரியர் சைடில் ஏதாவது இஷ்யூஸ் செக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ வேணும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் காம்போ தான். இந்த டாலர் செயின் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் காமிச்சிருப்பேன். 30 இன்ச்சஸ் செயினில் போட்டிருக்க இந்த அழகான டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காம்போவோட இதில் காமிச்சிருக்கேன். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் கம்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இந்த டாலர் செயினுக்கு பேர் ஆகியிருக்கும். எவ்வளோ தான் நகைகள் போட்டாலுமே டாலர் செயின்ஸ் அண்ட் ஜிம்கா கம்மல் அப்படிங்கிறது பெண்கள்கிட்ட எப்போவுமே கிரேஸாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான காம்போ. இதுக்கு முன்னாடி பார்த்த அதே டாலர் செயின் தான். இந்த ஐம்பொன் கம்மலுமே உங்களுக்கு க்ரீன் அண்ட் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பிங்க், எல்லோ, ஒயிட்னு கான்ட்ராஸ்ட் கலரில் ட்ரெஸ்ஸஸ் போடும்போது இந்த மாதிரிலாம் ஒரு க்ரீன் கலர் செட்டு ஜுவல்ஸ் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர், கம்மல், மைக்ரோபிளேட்டட் செயின் எல்லாமே சேர்த்து வெறும் 990 கிடைக்கும் போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாமே limited stock and offer price தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது இந்த சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின்ஸ் தான். நடுவில் வந்து ஒரு ஸ்டார் டிசைனில் இருக்கும், சுற்றி ஃப்ளவர் டிசைன். நல்ல ஒரு 3 விரல் சைஸ்க்கு இருக்குது பாருங்கள், நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதோட செயின் போர்ஷன் தான் இதோட ஹைலைட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ப்ரீமியம் குவாலிட்டியான ஒரு மைக்ரோபிளேட்டட் செயின் தான் இது. இது பார்த்தீங்கன்னா இதோட முறுக்கல் டிசைன் வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கும் அந்த செயினில். ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன்னே சொல்லலாம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28 இன்ச்சஸில் இருக்குது. இவ்வளோ அழகான ஒரு பெரிய டாலர் அண்ட் 28 இன்ச்சஸில் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டான டிசைனில் இருக்கக்கூடிய இந்த செயின் எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு 950 ருபீஸ் தான். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. daily photos and Updates பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த பிரம்மாண்டமான டாலர் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பெரிய தாமரை டிசைன் மாதிரி இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு 2 லேயர்ஸ்க்கு ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன், அது கீழே உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் ஹேங்கிங் இருக்குது. நல்ல ஒரு பெரிய டாலர்னே சொல்லலாம். போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு தரக்கூடிய இந்த டாலர் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் வந்து லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ பிடிச்சிருந்தா இதெல்லாம் உடனே WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறதும் ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் ரொம்ப ரொம்ப அழகாக தக தகன்னு ஜொலிக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் தான். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 133 ஸ்டோன்ஸ் இருக்குது. இது வந்து நான் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். அந்த செயின் பேட்டர்னுமே எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா தான் அந்த அழகு தெரியும். ஃபோட்டோஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கோல்டில் நமக்கு ஸ்டோன் ஜுவல்ஸ் வாங்குறதுக்கு ரொம்ப யோசிப்போம், ஏன்னா ரீசேல் வேல்யூ கம்மி. ஆனால் இவ்வளோ அழகான டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு ஐம்பொனில் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள். இதுக்கு பேர் பண்ணுற மாதிரியான கம்பெல்லாம் நான் உங்களுக்கு போன வீடியோவில் காமிச்சிருந்தேன். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் கூட நிறைய கம்பெல்லாம் போட்டிருந்தேன். அதெல்லாம் நீங்கள் அதுக்கு அழகாக பேர் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் தான். இதோட டிசைன் பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயும் உருவம்லாம் எதுவுமே இல்லை. இந்த செயின் பேட்டர்னுமே எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய செயின் மாடல் தான்.
நல்ல ஒரு தடியான ஒரு 24 இன்ச்சஸ் செயினில் தான் கோத்து காமிச்சிருக்கேன். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் ஒரு நார்மல் சாரி கட்டி நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஐம்பொன் டாலர் செயினும் ஒரு கம்மலம் போட்டிங்கன்னா போதும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான இந்த ஐம்பொன் அட்டிகை தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் தான் இருக்குது. நல்ல ஒரு டபுள் லேயரில் வரக்கூடிய ஒரு அழகான அட்டிகை இது. இதோட பெண்டன் போர்ஷனில் மட்டும் உங்களுக்கு மிடில் ஒரே ஒரு க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. டபுள் லேயர் டிசைனில் உங்களுக்கு அங்கங்கே மிடிலையும் ஸ்டோன்ஸ் வருது. கிட்டத்தட்ட ஒரு 3 லேயர் ஸ்டோன் மாதிரி இருக்குது. இப்போ இந்த அட்டிகை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ME20 அப்படின்ற நம்பரை நீங்கள் Whatsappல மெசேஜ் பண்ணணும். அப்படி இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். இது பார்த்தீங்கன்னா எல்லா நெக்குக்குமே உங்களுக்கு அழகாக சூட் ஆகிற மாதிரி 3 ஃபோல்டபுள் இருக்கும். அப்படியே போட்டிங்கன்னா கோல்டுக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரியாது. ஒரு லாங் டிஸ்டன்ஸில் ஒரு மேரேஜுக்கு போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அட்டிகை ஒரு டாலர் செயின் கம்மல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ ஐம்பொன் அட்டிகையெல்லாம் வந்து எல்லா பெண்கள்கிட்டயுமே இருக்க வேண்டிய ஒரு மஸ்ட் ஜுவல்னே சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது இந்த அற்புதமான ஐம்பொன் அட்டிகைனே சொல்லலாம். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல் லேயரில் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வருது. அப்புறம் ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் நெக்ஸ்ட் ரோ ஃபுல்லாக வருது. அந்த கீழ் ரோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாங்காய் டிசைன் இருக்குது. இதோட பெண்டன் போர்ஷனுமே டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். மிடில் மட்டும் உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன். எவ்வளோ அழகான ஒரு அட்டிகை பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு 890 ருபீஸில் கிடைக்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாதீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே இருக்க வேண்டிய ஒரு கிராண்டான அட்டிகைனே சொல்லலாம். நல்ல ஒரு 5 பீஸ் வந்து உங்களுக்கு ஃபோல்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ எந்த நெக்குக்கு நீங்கள் போட்டிங்கனாலுமே சூப்பராக சூட் ஆகும். இதெல்லாம் நீங்கள் பிரைடல் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்லேயே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியான அட்டிகைலாம் நீங்கள் வச்சு வச்சு போட்டிங்கன்னா இயர்ஸ் டைம் வச்சு போடலாம். இந்த டிசைன்ஸ்லாம் ஒன் ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அகைன் இதே சேம் டிசைன் வரும்னு சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் வேறு மாடல் இருக்கும்போது அதை தான் நான் காமிப்பேன். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய இந்த கம்மல் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி பார்த்த டாலர் செயின்ஸ் அட்டிகைக்கெலாம் நீங்கள் அழகாக பேர் பண்ணி போட்டுக்கிற மாதிரியான ஒரு கம்மல் செட்டு தான். இது வந்து ஒரு டிட்டாச்சபிள் மாடல். அதாவது இதோட டாப் போர்ஷனையும் கீழ் போர்ஷனையும் நீங்கள் தனித்தனியாக கட்டிக்கலாம். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போடும்போது நீங்கள் உடனே பார்க்க முடியும். கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி, அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறம் நீங்கள் காசு கொடுக்குற ஃபெசிலிட்டி எப்போவுமே இருக்குது. நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்க, எப்போவுமே இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான கம்மல்ங்க. இந்த ஐம்பொன் கம்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் போர்ஷனுமே மல்டி கலர் ஸ்டோன்ஸில் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவுமே ஒரு டிட்டாச்சபிள் மாடல் தான். இதோட டாப் போர்ஷன் நீங்கள் தனியாக கழட்டிக்க முடியும். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய ஒரு ஐம்பொன் கம்மல். இந்த கம்மலை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. எந்த அட்டிகைக்கும் டாலர் செயின்ஸ்க்கும் நீங்கள் அழகாக பேர் பண்ணி போடலாம். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரியான மாடல்ஸ்லாம் நான் வீடியோவில் காட்டும்போது நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு வரும்போது ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சுன்னா அகைன் இதே மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் வீட்டில் காலேஜ் போகிற மாதிரி பொண்ணுங்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கி கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது அழகான ஐம்பொன் ரிங் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு மகாலட்சுமி இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. மகாலட்சுமி இருக்கக்கூடிய ஒரு வங்கி ரிங். இது மேலே மட்டும் உங்களுக்கு அழகாக ஒரு ரூபி கலர் ஸ்டோன் இருக்கும். இது போட்டிங்கன்னா அப்படியே பார்க்குறதுக்கு கோல்டு லுக்கில் தான் இருக்கும். ரெண்டுமே உங்களுக்கு சேம் ரிங் தான் காமிச்சிருக்கேன். ஒரு ரிங்கோட விலை தான் 330 ரூபாய்.
இது என்னென்னா ஒன்று வந்து 16 mm இருக்கும், இன்னொன்று 14 mm. சைஸ் தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது சைஸ் எப்படி செக் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ ஒரு ஸ்கேலில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து 16 mm இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 to 15 mm, ஒரு mm தான் டிஃப்ரென்ஸ் அது. ஸோ இது ஜஸ்ட் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், உங்களோட ரிங் சைஸை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கணும்னு காமிக்கிறதுக்காக தான். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக பிடிச்சிருந்தா உடனே Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. வீடியோ கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த நகையில் எது பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.